அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்கள். இது வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய நம் சகோதரர்களுக்காக ஒரு சுயதொழில் மோட்டிவேஷனுக்கான ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் Pressure Washing செய்து க்ளீன் பண்ணக்கூடிய விஷயங்களை நான் விளங்கப்படுத்தி அதற்கான செட்டப்பை பற்றி சொல்லியிருக்கிறேன். இலங்கை முழுவதும் வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கூட அவர்களுடைய வீடுகளை துப்புரவு பண்ணிக்கொள்ள இந்த வீடியோ ஒரு சிறிய வழிகாட்டலை வழங்கும் என்று நான் நினைக்கிறேன். ப்ரெஷர் வாஷர்களை வாங்கி அனுப்பக்கூடியவங்க தயவு செய்து சின்ன கார் வாஷ் பண்ணக்கூடிய சின்ன மீடியம் ப்ரெஷர் வாஷரை வாங்காமல் கொஞ்சம் ஹெச்டி குவாலிட்டியில் அல்லது கொமர்ஷியல் கிரேட் உள்ள மெஷின்களை 120, 140, 150 PSI pressure உடையதை எடுத்து அனுப்புங்க. அப்படிப்பட்ட மெஷின்களை பள்ளிகளுக்கு வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா அந்த பள்ளிகளின் ஊடாக இன்னொரு சமூகத்தின் தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். எனவே அந்த அடிப்படையில் செஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முழுமையாக Pressure Washing Business ஒன்றை இலங்கையில் செய்கிறவங்களுக்கு இது நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும்.
ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன கதை, ஒரு வித்தியாசமான வீடியோன்னு பார்க்குறீங்களா? பாருங்க, இதுதான் எங்களுடைய தொழில். அல்ஹம்துலில்லாஹ், ஏற்கனவே பலருக்கும் பார்த்திருக்கக்கூடியதாக இருக்கும். பழைய வீடியோக்களில் ஒன்று ரெண்டு போட்டிருப்பேன்.
சிலர் சேத்துல கையை வச்சா தான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சோத்துல கையை வைக்க முடியும்.
அதே போல் என்னை போன்ற சிலர் சேத்துல காலை வச்சு இப்படி ஒரு வேலையை செய்தால்தான் பலருடைய வீடு பார்ப்பதற்கு லட்சணமாக அழகாக காட்சி அளிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழுக்கு படிந்த ஒரு வீட்டை தான் ஒரு சுத்தமான வாழுமிடமாக நான் மாற்றிக்கொண்டிருக்கிறேன். பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இதுதான் எங்களுடைய மிஷன் இம்பாசிபிள், அன்றாடம் நாங்கள் செய்யக்கூடிய தொழில். பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுக்கு சொல்கிறது டிரைவே. இது வந்து பிளாக் பேவிங் டிரைவே. இந்த பிளாக் பேவிங் டிரைவேல அந்த இடையிடையே வருடக்கணக்கு அழுக்கு படிந்து இந்த நாட்டு வெதர் கூதலான வெதர்ன்ற காரணமாக அதில் பாசி கட்டி அப்படியே அது தங்கி அப்படியே சேறுகள் நிறைந்து அதில் சின்ன சின்ன செடிகளும் புட்பூண்டுகளும் முளைக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இப்படி ஒரு க்ளீன் அடித்து ஒரு ஃபுல் ரிஃப்ரெஷ் ஒன்று கொடுக்குறது தான் நாங்கள் செய்கிற தொழில், ரிஸ்டரேஷன் ஜாப். சில வேளையில் ரூஃபை க்ளீன் பண்ணுவோம், சில வேளையில் எக்ஸ்டீரியர், இந்த வீட்டினுடைய வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அந்த அழகுபடுத்தக்கூடிய பொருட்களையும் நாங்கள் துப்புரவு செய்வது தான் என்னுடைய தொழிலாக இருக்குது. வாங்க பாருங்கள், இந்த உங்களுக்கு பார்க்கக்கூடியதாய்க்கும் வெரி பேடாக இருந்த ஒரு பகுதி. அதனால தான் இதுக்கு சொல்கிறது டேர்போ நொசுல். இந்த டேர்போ நொசுலால் இந்த பகுதியை அரைவாசிக்கு மேலே க்ளீன் பண்ணு எல்லா சேறுகளையும் ஒரு பக்கம் தள்ளி அந்த நீர் மட்டும் அப்படியே பாருங்கள், ட்ரெயின் இருக்குது அந்த பக்கம். அப்போ இதை வந்து அழகான முறையில் பிளான் பண்ணி அங்கிருந்து தொடங்கி அந்த துண்டையும் இன்க்ளூட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுக்காக அதையும் இன்க்ளூட் பண்ணி அப்படியே இங்கே செஞ்சு கொண்டு போகிறோம். இதில் கண்டிஷன் எப்படின்னு சொன்னால், இப்போ இடைக்கிட இந்த கருப்பு புள்ளிகள் இருக்குது, அதுக்கு சொல்கிற பிளாக் ஸ்பாட்ஸ்.
அந்த பிளாக் ஸ்பாட்ஸுக்கு இதை ஃபர்ஸ்ட்டுக்கு இப்படி ஒரு வாஷ் ஒன்று பண்ணிவிட்டு, ஒரு டீப் க்ளீன் வாஷ் ஒன்று பண்ணி இந்த சேர்கள் எல்லாம் எடுத்து அப்படியே அங்கால இருக்கக்கூடிய அந்த ஃபீல்டுக்கு அப்படியே வீசிட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்ட் கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் அடித்து இந்த கருப்பு புள்ளிகளை ஸ்பாட்ஸை வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் ஒரு வெளிச்சமாக்கி, அதுக்கு பிறகு கொஞ்சம் காய விட்டுட்டு இதுக்கு ஒரு விதமான பட்டு மணல், அதுக்கு சொல்கிற ட்ரை கில்ன் சாண்ட், இதனை போட்டு அதை ஒரு இந்த டிரைவேயை கொஞ்சம் பளபளக்க செய்கிறது தான் எங்களுடைய மிஷன். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கணுன்னா நீங்கள் என்னுடைய எக்ஸ்டீரியர் கிளீனிங் எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடிய பிரத்யேகமான யூடியூப் சேனலில் உங்களுக்கு முழுமையான வீடியோவை ஒரு அரை மணித்தியாலத்துக்குள் பிஃபோர் ஆஃப்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடங்கிய அந்த சாட்டிஸ்ஃபையிங் வீடியோ உங்களுக்கு கண்டுகளிக்கலாம். அதே நேரத்தில் ஒரு தம்ஸ் அப் போடுங்க, ஒரு கமெண்ட்டை பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவை செய்கிறதுக்கான பிரதான நோக்கம் என்னென்னா, எனக்கு நினச்சிச்சு இந்த மாதிரி தொழில்களை இலங்கையில் செய்ய நாடக்கூடியவங்க, விரும்பக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டீங்கண்டா, கொமெண்ட்ல கேட்டீங்கண்டா, கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட் வாங்கணும், எப்படி ஸ்டார்ட் அப் பண்ணணும், என்ன பவர்ஃபுல் உள்ள ப்ரெஷர் வாஷர் இதுக்கு உகந்தது எப்படின்ற விஷயங்களையும், இன்னும் ரூஃப் கிளீனிங் கீழே இருந்தே மேலே போகாமல் அப்படியே டெலிஸ்கோபிக் போல்களால் செய்யக்கூடிய சில மிஷின்ஸ் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோக்களில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோக்களில் போய் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் கிளீனிங் எக்ஸ்பர்ட்ன்ற பேஜில் பார்த்துட்டு உங்களுக்கு உண்மையிலுமே இந்த சர்வீஸை இலங்கையிலையும் அல்லது வேற எங்கேயாவது ஒரு யூரோப் நாட்டிலேயோ உங்களுக்கு செய்கிறதுக்கான ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் என்னை தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா கொமெண்ட்ல கேளுங்க, உங்களுக்கு உண்டான உதவிகளை நான் தாராளமாக செய்கிறேன். ஏனென்று சொன்னால் ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து நிறைய பேர் வெள்ளைக்காரர்கள், கருப்பினத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொண்டு, ஹொலண்ட்ல இருந்து, ஜெர்மன்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து எல்லாம் என்னை தொடர்பு கொண்டு இந்த டெக்னிக்ஸையும் அதுக்கு தேவையான செட்டப் விஷயங்களையும் அல்லது சில அட்வைஸையும் என்னிடத்துல கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. எனவே எங்களுடைய சமூகத்துக்கு வை நாட், நான் முழு மனதோட உங்களுக்காக இந்த தொழிலை நீங்களும் செய்வதற்கான எல்லா உதவியையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். முதலீடை செய்யுங்க, பயப்படாம மன திருப்தியோட அன்றாடம் ஒரு கண்ட்ராக்டை பேசி உங்களுக்கு அந்த தொழிலை செய்து கொள்ளலாம். ஒரு மன நிறைவான தொழில், சந்தோஷமான தொழில். ஒரு கஸ்டமரை திருப்திப்படுத்திட்டு நீங்கள் எடுக்கிற காசு என்றுமே வீண் போகாது. உங்களுக்கு குடும்பத்துக்கு நிறைய பரக்கத். உங்களோட உடம்பால மாச்சலால் நீங்கள் வேலை செய்கிறதுனால நல்ல கட்டுக்கோப்பான உடம்போடு உங்களுக்கு என்றும் அல்ஹம்துலில்லாஹ் ஃபிட்டாக இருக்கலாம். இன்றைக்கு சரியான கூதல் -2 டிகிரி. ஆனாலும் வேலை செய்யும் போது உடம்பு சூடாயினா அது ஒன்றும் விளங்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் நண்பர்களே, வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரன். என்னுடைய சேனலை மறக்காம எக்ஸ்டீரியர் கிளீனிங் எக்ஸ்பர்ட்லையும் கண்டிப்பாக யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ கண்டிப்பாக பாருங்கள்.
உங்களுக்கு தேவையான சில டிப்ஸ் வேணுமெண்டா, அட்வைஸ் வேணும்டா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜஸாக்கல்லா ஹைரன். இறுதியாக இந்த வீடியோட இறுதியில் இதனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் ஒரு சின்ன கிளிப் வைக்கிறேன். அப்போ உங்களுக்கு பார்க்கலாம் அது எவ்வகையான ஒரு ஃபினிஷிங்கை நாங்கள் இதுக்கு கொடுத்தோம்ன்றதை உங்களுக்கு பார்க்கலாம். இதே போல தான் சில வீடுகளை நாங்கள் அழுக்கு படிந்த வீடுகளை மிக சிரமப்பட்டு துப்புரவுப்படுத்தி அதை புதுமைப்படுத்துகிறோம், அதை வெளிச்சப்படுத்துகிறோம். அதுபோல சில கல்புகளும் இருக்கிறது. அந்த கல்புகளுக்கு எவ்வளவுதான் புத்திமதிகளை சொன்னாலும் குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸையும் சொன்னாலும் அது மாறப்போவதில்லை. அதற்கான சொல்யூஷனையும் நாம் சமூகமாக சேர்ந்து சிந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். எனவே ஹிதாயத் அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. சிலர் செய்யக்கூடிய சில மடத்தனமான கேவலமான செயல்களுக்கு அவர்களே பொறுப்பு. நாங்கள் என்றுமே நம்மை சுற்றி இருக்கும் நல்லவர்களோடு சேர்ந்து ஒரு நீர் அருவி போல, ஒரு ஆறு போல தேங்கியிருக்கும் தண்ணியெல்லாம் சுத்திகரித்து கொண்டு ஓடிக்கொண்டே இருப்போம். சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. I'm happy with the result. And Bossman, are you happy?
Of course, yes, we are very happy.
Okay. You have a wonderful house.
Amazing, amazing job you did. Yeah. Thank you so much.
Yeah, okay. You have a wonderful house now. You can enjoy the party tomorrow.
Oh, yes, yes, of course.
With the freezing, we done it. <laughs> With freezing condition. <laughs> Yeah. About it, because it's years of filth. I'm really happy with the result. Done with the filth.